ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதத்திலே பல அடியார்கள், இறை பக்தர்கள் சித்திரை மாதத்திலே ஒரு குறிப்பிட்ட நாள், அந்த குறிப்பிட்ட நாளானது வருகின்ற சனிக்கிழமை அன்று 20ஆம் தேதி ஏப்ரல் 2024 பாத யாத்திரையாக பல இடங்களிலிருந்து வந்து ஒவ்வொரு இடமாக, பொதுவாக நம்ம எடுத்துக்கிறோம் தஞ்சாவூர்லேருந்து ஆரம்பிப்பாங்கன்னு வச்சுங்களேன், சாலியமங்கலம் அது வரையும் வருவாங்க. சாலியமங்கலம் அங்கே உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் அருகிலே சற்றே இளைப்பாறுவார்கள். அவர்கள் 3 நாள் கடந்து வைத்தியநாத சுவாமியினுடைய தையல் நாயகி வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பாத யாத்திரையாக செல்வார்கள். நமக்கு எவ்வளதோ விதமான சொல்லுவாங்களே, நீ என்ன பாவம் பண்ணியோ, அவன் என்ன பாவம் பண்ணானோ, எந்த பாவமும் சேராமல் இருப்பதற்கு நம்முடைய இறையடியார்கள்லாம் ஒரு விதத்திலே இதில் பங்கு கொள்ளலாம். எப்படி? சரீர உபகாரம், பர உபகாரம், பரோபகாரம், சரீர சேவை. இப்படி வெறும் காலால் கடும் வெயிலிலே பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் இவர்கள்லாம் நடந்து வரும்பொழுது அவங்களுக்கு பாதத்துக்கு இதமான நல்ல பாத நீராட்டு, பாத பூஜை செய்வார்கள். இல்லை என்றால் அவர்களுக்கு மூட்டு வலி இருக்கலாம், கால் வலி இருக்கலாம். அது வராமல் இருப்பதற்கும் நல்ல இயற்கை வைத்தியம், மூலிகை வைத்தியத்தினால செய்யப்பட்ட மருந்துகளை தடைவிட்டு கை கால்களை நன்றாக பிடித்து வைத்து இது மாதிரி பண்ணும்பொழுது என்ன வரும்? அதில் அந்த கூட்டத்தில் பக்தருடன் பக்தராக சித்தனும் வருவான். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ அவருடைய திருப்பாதத்தை பிடிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில பல கோடி கர்மாக்கள் பொசுங்கி பஸ்பமாகி சாம்பலாகிவிடும். கர்ம நிறைந்த வாழ்க்கை. கர்மம் என்றால் பல கோடி, நல்லது கெட்டது எல்லாம் இருக்கும். நாளைக்கு எதிர்காலத்தில் எத்தனையோ வீட்டில் பார்க்குறோம் வியாதி, அடிக்கடி மருத்துவமனை, அங்கே ஒரு வாரம் பெட்டு, ஒரு மாதம் பெட் ரிட்டன், இப்படி படுத்த படுக்கையாக வாழ்ந்து கொண்டு இருந்தும் இல்லாமலும் எத்தனையோ குடும்பங்கள் அவங்களும் காரியம் செய்ய முடியல, குடும்பத்தில் யாரும் காரியத்தை கவனிக்க முடியல. அதனால குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு மனவேதனை, பிபி, சுகரு, டென்ஷனு, என்ன ஒரு என்னமோ மனநிலை தடுமாறிக்கொண்டு நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இதுக்காக பரிகாரத்துக்குன்னு பல இடங்கள் போயிட்டு இருக்கோம், அதுவும் நடந்து தான் இருக்குது. ஆனால் இறையடியாருடைய இறைவன் என்ன சொல்கின்றான்? என்னை நாடி வருகின்ற அடியாரை யார் ஒருத்தன் கவனிச்சானோ அவனுக்குத்தான் என்னுடைய பரிபூர்ண அனுக்கிரகம். எனக்கு நீ பாதாம் அல்வா, சக்கரை பொங்கல், பாயசமெல்லாம் படைக்கிறது அப்புறம் இருக்கட்டும், என்னையே நினைத்து தேடி வருகின்ற அடியார்களுக்கு அடியாருக்கு அடியேன், நீ அடியார்களுக்கு நீ செய்யும் பொழுது அடியேனான நானே உனக்கு வந்து செய்வேன் அப்படின்று இறைவன் சொல்கின்றான் ஒரு குரு மூலமாக. அந்த குருவும் சேர்ந்த அந்த பாத யாத்திரையில் வரும்பொழுது நான் சித்தனையே பார்க்கல, மகானையே பார்க்கல, பெரியவங்களே பார்க்கலன்னு எத்தனையோ பேர் ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி மத்தியானம் 3:20 அளவில் பாபனா சாலியமங்கலத்துக்கு அருகிலே, போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அருகிலே அங்கே தங்குவதற்கு சாப்பிடுவதற்கு எளிய முறையிலே அன்னதானங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வைத்தியம் தெரிந்தவர்கள், நல்ல ஆரோக்கியத்திற்கான மூலிகை மருத்துவர்கள், பிசியோதெரபிஸ்ட்டு இவர்கள்லாம் வந்து அவர்களுக்கு இனாமாக, இலவசமாக, தார்மீகமாக, தர்ம உபகாரமாக இது மாதிரி எத்தனையோ ஆண்களுக்கு ஆண் வைத்தியர்கள், இல்லை விஷயம் தெரிஞ்சவர்கள் கைகளை நல்லா பிடிச்சி விட்டு, காலை நல்லா பிடிச்சி விட்டு, அந்த காலுக்கு கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் தடவி விட்டு அவங்களுக்கு இளைப்பாறுவதற்கு சிரமம் இல்லாமல் இருப்பதற்கு அவங்களுடைய முட்டி கால்லேருந்து அப்படி தொடச்சி விட்டு அப்படி பண்ணும் பொழுது இப்போ முட்டு தேஞ்சுது, மூட்டு தேஞ்சுது, நடக்க முடியல, வாதம் வந்திருக்கு, பெராட்டிக் ஸ்ட்ரோக் வந்திருக்கு, காலில் தடுமாறி கீழே கீழே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் காலால் நடக்கிற இந்த பாத யாத்திரையானது மிக மிக அந்த காலத்திலே செய்து வந்தார்கள். காசி முதல் ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் முதல் காசி, இப்படி வைத்தியநாத ஸ்தலத்தை நோக்கி செல்லுகின்றார்கள் என்றால் ஒரு மன வலிமை வரணும். அவங்களுக்கு எந்த பிரார்த்தனையும் இருக்காது. அவங்களுடைய இது ஒரு பொழுதுபோக்கு போல செய்வாங்க. என்றால் பிரார்த்தனையை மட்டும் வச்சுட்டு இருந்தால் அவங்களுக்கு வேறு சிந்தனை வராது. வைத்தியநாதா வைத்தியநாதான்னு சொல்லுவாங்க, வைத்தியநாத அஷ்டமம் சொல்லுவாங்க, தன்வந்திரி காயத்ரி சொல்லுவாங்க. இப்படி ஆயுர்வேத மூலிகைகள் தயாரிக்கின்றவர்கள் மருத்துவர்கள் எல்லாம் இந்த கீழே நம்ம கொடுத்துருக்கோம் தொலைபேசி எண், திரு சாய் பிரசாத்னு ஒருத்தர் நம்பர் இருக்கும். அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் நேரடியாக வந்து சனிக்கிழமை 3 மணிக்கெல்லாம் எல்லோரும் வந்து அங்கே அடியார்கள்லாம் ஒன்றா சேர்ந்துருக்க வாய்ப்பு இருக்குது. விடியற்காலை 2 மணி வரையும் அவங்க இளைப்பாறுவார்கள். உடனே புறப்பட்டு தன்னுடைய பாத யாத்திரை தொடர்ந்து வைத்தியநாத சுவாமி கோயிலுக்கு போய் திங்கக்கிழமை அன்னைக்கு பூர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இறைவன் மேக வர்ணம், வருண ஜாலம் அத்தனையும் வரும். அவர்கள் நடந்து செல்கின்ற இடத்திலே எல்லாமே சொல்லுவாங்களே, எல்லா விதமான சூரிய சந்திர நட்சத்திர மண்டலத்திலிருந்து பல கோடி தேவதைகளும் பின்னாடியே செல்லும். அப்படி அவர்களுக்கு உபகாரமாக செய்யும் பொழுது நாம் எத்தனையோ பேருக்கு சேவை செய்கின்றோம், சர்வீஸ் பண்ணுகின்றோம், ஃப்ரீ சர்வீஸு அப்படின்னு சொல்லுவதெல்லாம் உங்கள் மனம் இருந்தால் இதெல்லாம் வந்து வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு கிடைக்குமா? இந்த வெய்ய காலத்தில் ஒரு 10 அடி தூரம் நம்ம காலில் செருப்பு இல்லாமல் நடக்க முடியல, நமக்கு ஒரு கார் இல்லாமல் போக முடியல, பாத யாத்திரை நம்மளால் நடக்க முடியுமா? நடக்கலாம், அது இருக்கட்டும் சார், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். நம்மளால் இந்த கோயிலை 3 சுற்று சுற்றி வரத்துக்குள்ளே பிரம்ம பிரயத்தனமாக இருக்குது.
அப்படிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இவர்களுக்கு பாத சேவை எல்லாமே பாத பூஜை தான் சிவா. பெரியவாளுக்கெல்லாம் பாத பூஜை சிவா, பாத சேவை சிவா. இதுதான் பாத காணிக்கை. அவங்க நீ நல்லா இரியா, ஒரு அம்மா சொல்லிட்டு போடும், ஒரு சின்ன குழந்தை அந்த அங்கிள் நல்லா பிடிச்சி விட்டாங்க, எனக்கு கால் வலியெல்லாம் தீர்ந்து போயிட்டுமான்னு சொல்லும்போது அங்கே வந்து தெய்வமே பாலா திரிபுர சுந்தரியாக வருவா, லலிதா பரமேஸ்வரியா தையல் நாயகியாக வருவா, முத்துக்குமர சுவாமியாக கூட குழந்தை இருப்பான், வைத்தியநாதனாக கூட இருப்பான். அநேகமாக அந்த பேரை தாங்கி எத்தனையோ பேர் வருவார்கள். இப்படி நமக்கு தொடர்புடையவர்களைத்தான் நம்ம அங்கே தொட முடியும். பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட இந்த மாதிரியான ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்குமா? எத்தனையோ அன்னதானம், கோவில் குடமுழுக்கு, கும்பாபிஷேகம், பிரவசனம், நாம சங்கீர்த்தனம், தான தர்மம், ஹோமம், யாகம், யஜ்ஞம் எல்லாம் செய்கிறோம். இந்த உதவி செய்வது நமக்கு பல லட்சம் கோடி கர்மாக்களை எல்லாம் பல லட்சம் பிறவியில் சேர்ந்து வந்து தங்கிண்டே இருக்கும். மாத்திரை இல்லாத வீடு எங்கேயானு இருக்கான்னு சொல்ல முடியாது. மருந்து இல்லாத வீடு இருக்கான்னு கிடையாது. எதுக்கோ தலைவலிக்கு ஒரு மருந்து, உடம்பு வலிக்கு ஒரு மருந்து, காலுக்கு ஒரு மருந்து, கைக்கு ஒரு மருந்து, இப்படி மூட்டு மூட்டாக வீங்குது, அங்கே இங்கே திருப்ப முடியல, அப்படி சொந்த நினைவே இல்லாமல் இருப்பாங்க சில பேர். அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அது என்னமோ அனிமீஷியா அம்னீஷியா சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர்களும் சிறப்புடைய நல்ல ஆரோக்கியமாக ஆகிவிடுவார்கள். மூளை பலம் பெறும், ஞாபக சக்தி வரும், நல்ல கண் பார்வை வரும், தீர்க்கமான சுமங்கலியாக வாழ்வார்கள். இப்படிப்பட்ட அற்புதமான நிறைந்த இந்த பாத யாத்திரை பக்தர்களுக்கு அடியார்களுக்கு செஞ்சால் இறைவன் நேரடியாக அவங்களுக்கு தான், பாத யாத்திரைக்காரர்களுக்கு அப்புறமா தான் அனுகிரகம் புரிவார். ஏன்னா இவன் இதுலேருந்து அது வரையும் போகிறேன்னு ஒத்துன்னு வந்ததுக்கு பிறகு கொடுக்குறார். ஆனால் இடையே நீங்கள் சந்தித்து அவர்களை பார்க்கும்போது அவருடைய ஆசீர்வாதத்தை அப்படியே அள்ளி செல்லுகின்ற அற்புதமான திருநாள். உங்களுடைய தேர்தலும் முடிஞ்சிடும், உங்களுக்கு கஷ்டம் கிடையாது. சனிக்கிழமையில் நம்மளை சனியம் பிடிச்சி ஆட்டுதுன்னு சொல்கிறோங்க. அந்த மாதிரி இருந்தால் கூட கண்டச்சனி, தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி எல்லாம் இருந்து சனீஸ்வர பகவான் எப்பயுமே காலில் தான் போய் உட்காருவார். அப்படி காலை பிடிக்கும் பொழுது ஒரு அவசரம், ஒருத்தட்ட சரண்டர் ஆகணும், ஐயா உன் காலில் விழுந்துடுறேன் ஐயா, உன் காலை பிடிக்கிறேன் ஐயா அப்படின்னா என்ன செய்வான்னா பெரியவா பாவம்ப்பா சரணாகதி ஆகிட்டான் விட்டு. அப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலே கர்மாக்களை எல்லாம் ஒரு சேர கழித்து விடுகின்ற அற்புதமான திருநாள், நல்ல நாள் சனிக்கிழமை ஏப்ரல் 20ஆம் தேதி மதியானம் 3 மணிக்கு சாலியமங்கலம் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அருகிலே பாபநாசத்திலே பாபத்தை எல்லாம் நாசம் செய்கின்ற புண்ணியத்தை மட்டும் கொடுக்கின்ற இடத்திலே தர்மதானத்திற்கு நீங்கள் பங்கு கொண்டு நீங்கள் உங்களுடைய சரீர சேவை, சரீர உபகாரத்துக்கு ஈடு எதுவும் எதுவும் கிடையாது. எல்லாரும் பெரியவங்களுக்கும் தெரியும், தெரிந்தவர்களும் சொல்லுவார்கள். இதை கேட்டு நீங்கள் ஆனந்தமாக வந்து சேர வேண்டும். உங்களுடைய குரூப்பு நல்ல ஆன்மீக குரூப்பு, உதவி செய்கின்ற குரூப்பு, சிவனடியார்கள், பெருமடியார்களுக்கெல்லாம் இதை பகிர்ந்து நீங்கள் நீடோடி வாழ எல்லாமல்ல தியாகேசனுடைய அருளை பெற்று வாழ்க வாழ்க என்று வரவேற்கிறோம். வருக வருக என்று வாழ்த்துகிறோம். ஓம்.
பாபநாசம் தபால் நிலையம் என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். சாலியமங்கலம் அல்ல, பாபநாசம் தபால் நிலையம் அருகிலே. இது சாலியமங்கலம் வழியாக பாபநாசம் வரார்கள். அதனால் பாபநாசம் தபால் நிலையம் அருகில். அது எழுத்து வடிவம் போட்டு விட்டோம், பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.